Hi hello welcome back to my channel. பிளேட்டில் வந்து சூடாக ஆவி பறக்க பறக்க சோறு போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே லஞ்சுக்கு எடுத்த வீடியோ தான் இது. என்னென்ன மெனு செஞ்சுருக்கோன்றது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரெசிபி வீடியோ வந்து நான் எடுக்கலை, செய்து முடித்த பிறகு தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா கரண்ட் கிடையாது. இது வந்து சொதி, அப்புறம் இது தால் கறி. இப்போ இந்த சோறில் தால் கறி எடுத்துக்கிறேன். அப்பளமும் மிளகாவும், அதாவது மோர் மிளகா இருக்கு இல்லையா, அதுவும் ஃப்ரை பண்ணியாச்சு. இது வந்து பைத்தங்காய், காராமணின்னு சொல்லலாம். அது வந்து சொதி. அதை நாங்கள் ஸ்டார்ட்லேயே விட மாட்டோம். சாப்பிட்டுட்டு ரெண்டாவது டைம் சோறு போட்டுக்கிட்டா இல்லை இதுலேயே சொதி விட்டு கொஞ்சம் லேட்டாக, அதாவது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு லேட்டாக சொதி விட்டு சாப்பிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுருக்கேன், அதுவும் இதில் போட்டுட்டேன். தயிரும் இதில் வச்சாச்சு. பார்த்தீங்களா, சார்ஜர் லைட் இந்த ஒரு வெளிச்சத்தில் தான் நாங்கள் சமைச்சோம். இவ்வளோ இருட்டாக தான் இருந்தது. வீடியோக்காக இன்னொரு ஃபோனில் டார்ச் லைட் ஆன் பண்ணி வச்சுட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். ஸோ எங்களோட சுச்சுவேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோன்றனால தான் நான் அதையும் காட்டுறேன். எப்போவுமே ஃப்ரைடேயில் வந்து ஒரு ஃப்ரையும் செய்வேன். பாவக்காய் ஃப்ரை இல்லைன்னா ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஏதாவது ஒரு வெஜிடேபிள் வந்து ஃப்ரை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து அது செய்யலை, ஏன்னா இதுவே போதும்னு தோணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.